சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே காந்தமலை ஜோதியே ஹரிகர சுதனே அன்னதான பிரபுவே ஆறுமுகன் சோதரனே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஆபத்தில் காப்பவனே இன்னல்களை தீர்ப்பவனே இச்சை தவிர்ப்பவனே ஈஸ்வரன் திருமகனே ஈடில்லா தெய்வமே உண்மை பரம்பொருளே உலகாளும் காவலனே உண்மை அருள் புரிந்தவனே ஊழ்வினை அழிப்பவனே ஏழையோருக்கு அருள்பவனே எங்கள் குல தெய்வமே ஏழை பங்காளனே ஏகாந்த மூர்த்தியே ஐங்கரன் தம்பியே ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஒப்பில்லா திருமேனியே ஒளிரும் திருவிளக்கே ஓங்கார பரம்பொருளே ஓதும் மறைபொருளே ஒளிமயமான வாழ்வை அளிப்பவனே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சௌபாக்கியம் அளிப்பவனே கலியுக வரதனே சபரிமலை சாஸ்தாவே சிவன்மால் திருமகனே சிவவைணவ ஐக்கியமே அச்சன்கோயில் அரசே ஆரியங்காவு ஐயாவே குளத்துப்புழை பாலனே பொன்னம்பல வாசனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பாவமெல்லாம் தீர்ப்பவனே பாலபிஷேக பிரியனே திரு ராமர் பாதமே சக்தி பூஜை கொண்டவனே சபரிக்கருள் செய்தவனே தீபஜோதி திருவொளியே தீராநோய் தீர்ப்பவனே பம்பா விளக்கே பம்பா வாசனே பம்பையில் புண்ணியோனே நீலிமலை ஏற்றமே நிறைவெல்லாம் தருபவனே அப்பாச்சி மேலே பஸ்மபிஷேக பிரியனே சபரி பீடமே சரங்குத்தி ஆளே உலக்குழி தீர்த்தமே கருப்பண்ண சுவாமியே கடுத்த சுவாமியே 18ஆம் படிகளே பகவானின் சன்னதியே பரவச பேருணர்வே நெய்யபிஷேக பிரியனே கற்பூர பிரியனே நாகராச பிரபுவே மாளிகைப்புறத்தம்மனே மஞ்சமாதா திருவொளியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
அக்னி குண்டமே அலங்கார பிரியனே பஸ்ம குலமே சத்குருநாதனே மகர ஜோதியே மங்களமூர்த்தியே எங்கும் நிறைந்தவனே ஏற்றம் அளிப்பவனே ஐயப்ப தெய்வமே சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள் யாவற்றையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ ஸ்ரீ அமர்ந்திருக்கும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.